இது என்ன சட்டப்பேரவையா இல்லை அண்ணா அறிவாலயமா? அறிவாலயத்தில் கே எழுத வேண்டியதெல்லாம் ஆளுநர் தெளிவாக இருக்கிறார். நீங்கள் சொல் சொல்கிற பொய், புரட்டு, உருட்டு, தமிழக அமைதி பூங்கா அப்படின்னு அப்படியெல்லாம் கிடையாது. இன்றைக்கெல்லாம் நிருபரை போட்டு இப்போ அடி பட்டை கிளப்பி விடுற அடி. அவர் சினிமா பாட்டாக கேட்டார். உங்கள் கருணாநிதி மாதிரி போயிட்டு பார்த்து மாநாட மயிலாடாவை பார்த்து போட்டு கேட்டார் அவர். இவருடைய கட்சி நீதி கட்சியில் வரும்போது, திக வரும்போது இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை கருப்பு தினம்னு சொன்னவங்க தான். ஆளுநர் மூணு நிமிஷம் தான் படித்தார். இவங்க எழுதி கொடுத்ததுல படிக்கிறதுக்கு என்ன ஒரு பொம்மையா? வணக்கம். பொதுவாக இன்னைக்கு சட்டமன்றத்தில் நடந்த பொழுது ஆளுநர் உரையை முழுக்க படிக்கலன்னு சொல்கிறாங்க. ஏன் படிக்கலைன்னா, இவங்க தங்களுடைய கதை வசனம், சினிமா கதை வசனத்தெல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு நாட்டு மக்களை, தமிழகத்தில் மக்கள் எவ்வளோ அவதிப்படுறாங்க, அதையெல்லாம் விட்டுட்டு இவங்க சினிமா கதையெல்லாம் எழுதி வச்சு படிக்க சொன்னால் ஆளுநர் படிப்பாரா? யோசனை பண்ணி பார்க்கணும் நாமெல்லாம். இன்றைக்கி சென்னையில் இருக்கிற மக்களுக்கு அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருந்தப்போ என்ன வசதி இருந்தது, இன்றைக்கி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் என்ன பிரச்சனை இருக்குது? அடிப்படையான மக்களுக்கு என்ன பிரச்சனை கூட இல்லை, தெரியல இவங்க தீர்க்கிறதுக்கு. இவங்க என்னென்னமோ எழுதி வச்சுருக்கிறாங்க. இது என்ன சட்டப்பேரவையா இல்லை அண்ணா அறிவாலயமா? அறிவாலயத்தில் கே எழுத வேண்டியதெல்லாம் இங்கே சட்டசபையில் எழுதி வச்சா ஆளுநர் படிக்கணும்னு சொன்னால், ஆளுநர் ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக இருந்தவர், தெரியும் அவருக்கு நாட்டு மக்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இது படிக்கலை அதனால் புறக்கணிக்கிறார். அவர் புறக்கணிக்கவும் இல்லை, அவருக்கு படிக்க ஒப்பு இல்லை. உங்களுடைய நீங்கள் உரையை அவர் முழுக்க வந்து தமிழாக்கம் வந்து அப்பாவு ப படித்தார். ஆளுநர் மூணு நிமிஷத்தை முடிச்சிட்டார். ஆளுநர் தெளிவாக இருக்கிறார். நீங்கள் சொல் சொல்கிற பொய், புரட்டு, உருட்டு, தமிழக அமைதி பூங்கா அப்படின்னு அப்படியெல்லாம் கிடையாது. இன்றைக்கெல்லாம் நிருபரை போட்டு இப்போ அடி பட்டை கிளப்பி விடுற அடி வெட்டி குத்துறாங்க, நாலு பேர் பல இடத்துல செத்து போகிறாங்க, எங்கே பார்த்தாலும் கொலை நடக்குது, கஞ்சா பிடிக்கிறாங்க, போதைப் பொருள் பிடிக்கிறாங்க. இன்றைக்கி நேற்று கூட என்ஐஏ வந்து கிட்டத்தட்ட நாலு பேர்த்த கைது பண்ணியிருக்கிறாங்க குண்டு வெடிப்பு சம்மந்தமாக. இப்படி ஏதாவது ஒரு பெருட்டை சொல்லி அமைதி பூங்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட உரிமை கேட்குறான், அப்படி கேள்வி கேட்குறேன்னு ஏமாற்ற பார்க்குறாங்க. எப்பவுமே இது திமுகவுடைய வழக்கம். தங்களுடைய வேலையை விட்டு திசை திருப்புறது, மக்கள்கிட்ட வந்து தன்னுடைய ஆட்சி நல்லா இருக்கிற மாதிரி ஒரு மாயை உருவாக்குவதற்காக மற்றவங்க மேலே பழிய போடுறது. மாண்புமிகு rn ravi அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய உரையில் சொல்லியிருக்கார், தெளிவாக இருந்தார். அவர் சினிமா பாட்டாக கேட்டார், உங்கள் கருணாநிதி மாதிரி போயிட்டு பார்த்து மாநாட மயிலாடாவை பார்த்து போட்டு கேட்டார். அவர் அவர் கேட்டது ஒரே ஒன்று தானே, தேசிய கீதம் பாட சொன்ன என்ன தப்புது? இப்போ தேசிய கீதம் பாடட்டுமே, தேசிய கீதம் பாடலாம். மரபு பிரகாரம் நாங்கள் முதல்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம், கடைசியில் தேசிய கீதம் பாடுவோம். சொன்னால் என்ன தப்புது? தமிழ்நாட்டில் திமுக வந்து முப்பத்தி மூணு வருஷத்தில் கிட்டத்தட்ட பிரிவினையுமே பேசுகிறாங்க. இந்த மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாங்க. இந்த மத்திய அரசு திட்டங்களை கொண்டு வந்தால் இவங்களுக்கு முத்திரை குத்திக்கிறாங்க. மத்தியிலேருந்து வருகின்ற பணம் வரலன்னு மட்டும் கவலைப்படுறாங்களே தவிர அது எந்த அளவுக்கு செலவு பண்ணிக்கிறாங்க கணக்கட்டாக கணக்கு கொடுக்கறது இல்லை. தமிழகத்தில் சட்டமன்றத்தில் திரு ஆளுநர் ரவி அவர்களுடைய அவமதம் பண்ணுறாங்க அவரை. இவர்களுடைய காட்டாட்சி மாதிரி நடத்தணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு சபாநாயகர்கிட்ட இவர் கேட்ட கேள்வி சபையில் என்ன கேட்டார் ravi அவர்கள்? என்னங்க, தேசிய கீதம் பாடலாம் தானே கேட்டார், இதில் தப்பு? ஒரு ஆளுநர் வரும்போது நிகழ்ச்சி துவங்கும் போது முடிக்கும் போது தேசிய கீதம் பாடணும். தேசிய கீதம் பாடுன்னு கேட்டதுக்கு அப்பாவு என்ன சொல்கிறாரு? கோட்சே, வாஞ்சிநாதன், சாவர்கருக்கு சளைத்தவர்கள் இல்லைன்னு சொல்கிறார். அப்படி என்று சொன்னால் கோட்சேவையும் சாவர்கரையும் இவர்கள் மிகப்பெரிய வீரராக ஒத்துக்கிறாங்களா? அப்படித்தானே வரும். சாவர்கரை அப்படின்னா சாவர்கர் எவ்வளோ பெரிய மாவீரர், இது வரைக்கும் நீங்கள் சாவர்கர் ஏற்றுக்கல, ஏற்றுக்கிறார் அப்பாவு, அப்படிதான் அர்த்தம் வருது. சாவர்கருக்கு நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சாவர்கர் மிகப்பெரிய சுதந்திர போராட்டத்தவர்கள். அப்படிதான் கற்பனை பண்ணிடாதீங்க. ஏன்னா சாவர்கருக்கு இருக்கிற சுதந்திரம் தேசபக்தியில இவங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. ஏன் என்று சொன்னால் இவருடைய கட்சி நீதி கட்சியில் வரும்போது, திக வரும்போது இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை கருப்பு தினம்னு சொன்னவங்க இவங்க. அதனால் இவங்களுடைய போக்கை மாற்றிக்கணும். மாற்றலைன்னா வர நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க மிகப்பெரிய பாதிப்பை நடத்துவாங்க. இந்த பிரிவினை பேசுறது இந்த தமிழ்நாட்டில் செல்லாது. இந்த இன்னைக்கு ஆளுநர் உரையில் நடந்தது மிகப்பெரிய அவமதிப்பு. ஆளுநர் மூணு நிமிஷம் தான் படித்தார். இவங்க எழுதி கொடுத்ததில் படிக்கிறதுக்கு என்ன ஒரு பொம்மையா? இவங்களும் மத்திய அரசை குறை சொல்லி இந்த நாட்டுடைய எதிர்காலத்தை பற்றி பேசுறது போல் தப்பு தப்பாக எழுதி கொடுத்தார், படிக்க மாட்டேன்ட்டார். மூணு நிமிஷத்தில் முடிச்சுக்கிட்டார். இதில் என்ன தவறு இருக்கின்றது? நீங்கள் சொல்கிறதுல ஒத்து உதவணுமா? கிடையாது. அப்போ அவர் விரும்பல, சொல்லலை. அதற்காக இவங்க வந்து கோட்சேவையும் சாவர்கரையும் ஒப்பிட்டு பேசுவது, சபாநாயகர் பேசுவது தமிழகத்துக்கு அழகில்லை. மிகப்பெரிய சட்டமன்றம், அது மிகப்பெரிய ஆளாக இருந்திருக்கிறாங்க. கக்கன் மாதிரி, நம்முடைய தமிழர் தந்தை ஆதித்தனார் மாதிரி எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க. எல்லாம் மரபை காப்பாற்றிருக்கிறாங்க. இந்த மரபை காப்பாற்ற உங்களுக்கு தெரியல. அதனால் இது வர காலத்தில் இவங்களுக்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவாங்க.